தொகுதி மறுசீரமைப்பு தேவையற்றது. இப்போது இருக்கும் ஐநூற்றி நாற்பத்தி மூணு என்ற எண்ணிக்கையை தொடர வேண்டும். இருக்கிறதே இப்போ இருந்தால் போதும் என்பதுதான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடு.
என்ன விஷயங்களை கோட் பண்ணியிருந்தீங்க?
மாண்பு தொகுதி மறு சீரமைப்பு செய்வது தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட தென் மாநிலங்களை பெரும் பாதிப்புக்குள்ளாக்கும். இது ஒன்றிய அரசின் மக்கள் தொகைக்கு கட்டுப்பாட்டு திட்டத்தை கடைப்பிடித்ததற்கான தண்டனையே அன்றி வேறு இல்லை. முன்னாள் பிரதமர் மாண்புமிகு இந்திரா காந்தி அம்மையார் நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று வரை தொகுதி மறுசீரமைப்பை நிறுத்தி வைத்தார். அதே போல எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தின் மூலம் முன்னாள் பிரதமர் மாண்புமிகு வாஜ்பாய் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை மேலும் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு இந்த மறுசீரமைப்பை நிறுத்தி வைத்தார். அப்போது அவர் சொன்ன காரணம், வட இந்தியாவை விட தென்னிந்தியாவில் மக்கள் தொகை குறைவாக இருப்பதால் தொகுதி மறுசீரமைப்பு செய்வது நியாயமாக இருக்காது என்பதே அந்த காரணம். இப்போதும் அப்படியே தான் இருக்கிறது. எனவே தொகுதி மறுசீரமைப்பு தேவையற்றது. இப்போது இருக்கும் ஐநூற்றி நாற்பத்தி மூணு என்ற எண்ணிக்கையை தொடர வேண்டும் என்பதே தமிழக வெற்றி கழகத்தின் நிலைப்பாடாகும்.
ஓகே ப்ரோ,
தலைவர் விஜய் அவர்கள் என்ன சொல்லி அனுப்பிச்சிருந்தார் இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போறப்ப?
அதுதான் காலையில் அதுக்கு உண்டான இதை உங்களுக்கு அறிக்கையாக கொடுத்துருந்தார். அதோடைய அடிப்படையில் தான் தலைவர் அவருடைய அறிவுறுத்தலின்படி அவர் சொன்னதை நாங்கள் வந்து போய் சுருக்கமாக போய் இந்த இடத்துல நம்ம மீட்டிங்
தவெகவோட உங்களுடைய கருத்து எடுத்து வச்சதுக்கு அங்க தமிழ்நாடு அரசு சைடுல இருந்து என்ன சொல்லியிருந்தாங்க உங்களுடைய?
ஆமாம், எல்லாருமே அனைத்து கட்சியுமே வந்து வந்து சொல்லியிருக்குதுன்னுட்டு இருக்குதுக்கு.
தொடர்ந்து தவெக சார்பில் தமிழக அரசுக்கு எதிராக பல குற்றச்சாட்டு.
எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் காலையில் அதுக்கு உண்டான அறிக்கையை வந்து உங்களுக்கு வெளியிட்டிருக்கிறாரு. அதன் அடிப்படையில் தான் இந்த கூட்டத்தில் நான் பேசியிருக்கிறோம். தலைவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை உங்களுக்கு அந்த அறிக்கையிலேயே நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சு.
தமிழக அரசுக்கு முழு ஆதரவு இந்த விவகாரத்துல வழங்குமா?
ஏங்க நாங்கள்
ஆதரவு நிலைப்பாடு எப்படி சார்?
இந்த விவகாரம் தொடர்பாக தமிழக அரசுக்கு முழு ஒத்துழைப்பு
இல்லைங்க, அதுதான் உங்களுக்கு ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்கிறதே இப்போ இருந்தால் போதும் என்பதுதான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைப்பாடு.